ஓதம் வந்துள்ளவும் கரைதன் மேல் ஒற்றியூர் சொல்வன நாளும்.
ஓதம் வந்துலவும் கரை தன்மேல் ஒற்றியூரரை செல்வன நாளும்.
ஞாலம்தான் பரவப்படுகின்ற ஆழ்மறையங்கம் ஓதிய நாவன்.
ஞானம்தான் பரவ நான்மறை அங்கம் ஓதிய நாவன்.
சீலம்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன்றொண்டன் ஊரன் உரைத்த.
சீலம்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன்றொண்டன் ஊரன் உரைத்த.
பாடல் பத்தினை வல்லவர் தாம் பரகதி திண்ணம் நண்ணுவார்தாம்.
பாடல் பத்தினை வல்லவர்தாம் போய் பரகதி திண்ணம் நண்ணுவதாமே.
பாடல் பத்தினை வல்லவர் தாம் போய் பரகதி திண்ணம் நண்ணுவர்தாமே.
பாடல் பத்தினை வல்லவர்தாம் போய் பரகதி திண்ணம் நண்ணுவதாமே.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை எல்லாம் நல்லா மனனம் செய்துட்டு இருட்டுல இருக்கும்போது நமக்கு எந்த உலகமும் தெரியாது. அப்ப இந்த பாட்டை பாடணும். அந்த நிலையில தான் சுந்தரர் பெருமான் கண்கள் இழந்த நிலையில ஒரு இருட்டான சூழ்நிலையில இந்த பாட்டை பாடி அவருக்கு என்னென்ன அந்த கண்ணில்லாத கொடுமை எப்படி இருக்குமோ அதையெல்லாம் சொல்லி சொல்லி பாடுறாரு. சாமி திட்டுறாரு, எனக்கு ரெண்டு கண்ணு பிடிக்கல, உனக்கு மூணு கண்ணு இருக்குது, எனக்கு ரெண்டு கண்ணு போற மாதிரி ஒரு வழக்கு பண்ணியிருக்கியே, இது உனக்கு அடுக்குமான்னு கேட்கிறார். நம்ம கேட்க முடியுமா? இந்த ஜாதகத்துல சனி அது வந்து அந்த மகத்துல இருக்குமா. அந்த மகத்துல சனி பூந்தா எதுவுமே துளங்காது. அந்த மாதிரி அதுக்கு உதாரணம் சொல்ற, அந்த கோள்களை எல்லாம் பார்த்து மகத்துல பூந்த சனி மாதிரி என்ன ஆட்டி படைக்கிறியே அப்படின்னு கேட்கிறார். இதெல்லாம் சாமியா அவர் தான் கேட்கலாம், நாமெல்லாம் கேட்கவே முடியாது. அடுத்தபடியாக சுந்தரர் பெருமான் குறிஞ்சி.